ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. வணக்கம். ALP ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது, ஒரு 55 வயதுடைய ஆண் ஜாதகர் ஒரு ஃபேக்ட்ரி வச்சுருக்கார், மேனுஃபேக்சரிங் யூனிட் மாதிரி. பல வருடமாகவே அதை வச்சு தொழில் செஞ்சிட்ருக்காரு. ஒரு நாள் அந்த நிகழ்வு என்ன நடக்குது அப்படின்னா, அவர் இருக்கிற ஏரியாவில் மழை வருது. மழை வந்து வெள்ளம் தேங்குது. அரை அடி டு 2 அடி வருஷம் வருஷம் வருது அப்படின்றது அவர் இருக்கிற ஏரியாவில் அது நார்மல். பட் அன்னைக்கு என்ன ஆகுது அப்படின்னா, இவர் ஃபேக்ட்ரி பக்கத்தில் இருக்க ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் வந்து பஸ்ட் ஆகுது. அதோடைய நெருப்பு இவருடைய ஃபேக்ட்ரியில் அந்த உள்ளே வரனால, அவர் ஃபேக்ட்ரியில் எது வச்சுருக்காரு, அதை தீ அணைக்கிறதுக்காக அந்த செட்டப் பண்ணி வச்சுருக்காரு. நெருப்பு வந்துச்சுன்னா அந்த நீர் வந்து அதுவாக தெளிக்கிற மாதிரி. அந்த நெருப்பு சம்மந்தப்பட்ட விஷயம் வரனால அது ஆட்டோமேட்டிக்காக அது ட்ரிகர் ஆகிட்டு அந்த தண்ணியெல்லாம் உள்ளே கொடுக்குது. அரை அடி 2 அடிக்குள்ளே தான் தண்ணி மழைனால வந்திருக்கு. பட் இந்த தண்ணி தெளிச்சதுனால என்ன ஆகுது அப்படின்னா, 8 to 10 அடி அந்த தண்ணி வந்துருச்சு உள்ளே ஃபேக்ட்ரிக்குள்ளே. அப்போ ஃபேக்ட்ரிக்குள்ளே ஒரு நிறையா வந்து எக்யூப்மெண்ட்ஸ், அந்த மெஷினரிஸ் வச்சுருக்காரு. அது எல்லாமே தண்ணிக்குள்ளே மூழ்கி அந்த தண்ணி தேங்கினால டோட்டலாக வந்து அந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே பாழாயிட்டு அவர் பெருத்த நஷ்டம் அடைஞ்சு என்னாச்சு அப்படின்னா தொழிலை விட்டே போயிட்டார். இப்போ இவரோட ஃபேக்ட்ரி இருந்த சரௌண்டிங்கில் நிறைய கம்பெனிஸ் இருந்தது. அவங்களுக்கெல்லாம் இவ்வளோ பெரிய நிகழ்வு நடக்கலை, இவருக்கு மட்டும்தான் இந்த நிகழ்வு நடந்தது. இது ஏன் இவருக்கு நடந்தது அப்படின்றத நம்ம வேறு எந்த முறையிலையும் சொல்ல முடியாது. இதை வந்து ஜோதிடம் மற்றும் இந்த ஜாதகத்தை வச்சு மட்டும்தான் சொல்ல முடியும். இவருக்கு முன்னாடி அந்த நிகழ்வு நடக்குமா அப்படின்றது. மற்ற முறைகள்லாம் என்ன அப்படின்னா வந்து ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா வந்து ஆய்வு பண்ணுவாங்க, இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு ரூட் காஸ் அனாலிசிஸ் ஏன் நடந்ததுன்னு மட்டும்தான் பார்க்க முடியும். ஜோதிடம் மட்டும்தான் அந்த முக்காலத்தையும் பார்க்கக்கூடிய தன்மைகள் அங்கே இருக்குது. இப்போ இவருக்கு ஏன் அந்த நிகழ்வு நடந்தது அப்படின்றத ALP ஜோதிட முறையில் எளிமையாகவும் துல்லியமாகவும் பார்க்க முடியும். இப்போ உதாரணமாக இந்த ஜாதகர் பிறந்தது கன்னி லக்னம், மீன ராசி, 55 வயதிற்குரிய அட்சய லக்னமாக வந்தது மீன அட்சய லக்னம். அந்த காலகட்டங்களில் இவர் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயணிக்கிறாரு. அதிபதி சனி பகவான் இவருக்கு மீன லக்னத்திலே இருக்கார். பொதுவாகவே வந்து ALP ஜோதிடம் படிச்சிங்க அப்படின்னா தெரிஞ்சிடும், மீன அட்சய லக்னம் பயணிக்கும் காலகட்டங்களில் இந்த ஜாதகர் வந்து தொழிலில் அவர் நேரடியாக தொடர்பு கொள்ளக்கூடாது அப்படின்றது. எப்பயுமே யாரோ ஒருத்தரை இடையில வச்சுக்கிட்டு அவங்க மூலியமாக தான் அந்த விஷயங்களை நடத்தணும், இவர் பின்னாடி தான் இருந்து செயல்படணும் அப்படின்றது தெரியும். ஆனால் இவர் வந்து நேரடியாக செயல்பட்டார். இவருடைய ஜாதக அமைப்பும் பார்த்திங்கன்னா சனி பகவான் அந்த மீன அட்சய லக்னத்தில் இருக்கிறது அப்படின்றது, சனி பகவான் பார்வை விசேஷ பார்வை 10ஆம் பார்வை இருக்குது. அந்த 10ஆம் பார்வை தொழில் ஸ்தானமான தனுஷு வீட்டில் விழுகிறது அப்படின்றது இந்த காலகட்டங்களில் சுபமாக இருக்காது அப்படின்றது தெரிஞ்சிடும்.
அதே போல் இந்த செவ்வாய் பகவான் 2, 9க்கு ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் பகவான் பார்த்தீங்க அப்படின்னா 12ஆம் இடமாகிய கும்பத்தில் இருக்கார். அப்போ என்ன அப்படின்னா அந்த வருமானம் இந்த காலகட்டம் இவ்வளோ காலமாக இருந்தவர்கள் கொடுப்பினை எல்லாமே ஜாதகருக்கு விரயமாக போகுது அப்படின்றது தான் இதோடைய அமைப்பு. அதே போல் இவருக்கு மட்டும் ஏன் இந்த இது நடந்தது அப்படின்னா இவருக்கு இந்த காலகட்டங்களில் சூழ்நிலையே சாதகமாக இல்லை அப்படின்றது இங்கே தெரிஞ்சிடும். ஏன்னா 2ஆம் அதிபதி செவ்வாய் பகவான் 12ஆம் வீட்டிலேருந்து செவ்வாய் பகவானுக்கு விசேஷ பார்வை 8ஆம் பார்வை இருக்குது. அந்த 8ஆம் பார்வையை அவர் 7ஆம் இடமாகிய சூழ்நிலையை பார்த்துட்டார். அவருக்கு மட்டும் ஏன் நடந்ததுன்னா அவருக்கு அந்த காலகட்டத்தில் சூழ்நிலையே சரியில்லை. இப்படி நம்ம எளிமையாகவே சொல்லிட முடியும். இப்போ ஜோதிடம் படிக்கிறது மூலமாக இல்லை ஜோதிடம் முன்கூட்டியே இவர் கன்சல்ட் பண்ணியிருந்தார் அப்படின்னா இந்த நிகழ்வை வந்து இதோட தாக்கத்தை குறைச்சிருக்க முடியுமானா கண்டிப்பாக குறைச்சிருக்க முடியும். ஏன் ஜோதிடம் அடிப்படை ஜோதிடமாக படிக்கணும் அப்படின்னுறாங்க அப்படின்னா ஒவ்வொரு சின்ன விஷயத்துக்கும் நம்ம ஒவ்வொரு டைம் ஒரு ஜோதிடரை போய் பார்க்குறது அப்படின்றது ப்ராக்டிக்கல் கிடையாது. அதனால் நீங்களே தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொரு காலகட்டங்கள் எப்படி இருக்குன்றதை நீங்கள் பார்த்துக்கலான்றதுக்காக தான் அந்த அடிப்படை ஜோதிடம் படிக்க சொல்கிறாங்க. இப்போ முன்னாடி இதை படிச்சிருந்தார் அப்படின்னா இவருக்கு என்ன தெரிஞ்சிருக்குன்னா இந்த நிகழ்வெல்லாம் அவருக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ அதுக்கு தற்காப்பு நடவடிக்கைகளை அவர் முன்னாடி எடுத்து வச்சுருந்துருப்பார். எப்படியோ அதை வரத்தான் போகுது. இப்போ அவருக்கான தற்காப்பு நடவடிக்கை எடுத்து வைக்கிறனால அதோட நிகழ்வு நடந்தாலுமே அந்த தாக்கத்தோட அளவு கம்மியாக தான் இருக்கும். அவருக்கு ஆல்ரெடி பிளான் பண்ணிட்டார் அப்படின்னா அதுக்கு ரெடி ஆகிட்டாருன்னு அர்த்தம். அப்போ அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணி வச்சுருவார். இதனால தான் ஒருத்தரும் படிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் உங்களுக்கு பலன் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையை உருவாக்கிய மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிட்டு நமக்கும் நல்ல சிந்தனை சூழ்நிலை வாய்ப்புகள் அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு மீண்டும் ஒரு ALP முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.